தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. சிசுபாலன் அவனுடைய அந்த வக்கரமான பேச்சுக்களைத்தான் இன்னைக்கு பார்க்க போகின்றோம். சார், இதை பார்க்கணுமா முக்கியமா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது அயோக்கியர்கள் இவங்களுக்கு வந்து அந்த வாக்கு சாதுரியம், வாய்ஜாலம் அப்படின்றது வந்து ரொம்ப அதிகமாக அமைந்திருக்கின்றது. நல்லவங்களுக்கு அந்த அளவு இல்லை மகாபாரதத்தில். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த அயோக்கியர்கள் பேசும்போது அப்படியே நியாயத்தை பேசுகிற மாதிரி இருக்கும். பல பேர் வந்து மதிமயங்கி போய் விடுகின்றோம். அது இன்றைய பாரதத்தில் கூட அந்த மாதிரி நடக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் அந்த சிசுபாலனுடைய அந்த ஒவ்வொரு ஆர்கியூமெண்ட், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூட்சுமங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது சிசுபாலன் என்ன பண்றான், பீஷ்மர், தருமர், கிருஷ்ணர், சகதேவன் 4 பேரையும் வந்து அவதூறு பேசுகிறான். அதுக்கப்புறம் என்ன எல்லாரையும் ஓமியா இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு இப்ப தர்மரை பார்த்து கேட்கிறான், மற்ற எல்லாரையும் விட இங்க இருக்கின்ற அத்தனை அரசர்கள், ரித்விக்குகள், இவங்க எல்லாரையும் விட கிருஷ்ணன் தான் அந்த முதல் மரியாதைக்கு பூஜைக்கு தகுதியானவர் அப்படின்றத நீ எப்படி முடிவு பண்ண? அப்ப அவன் ஒண்ணு சொல்றான், அதிகமாக பார்ப்பதும் பார்க்காமல் இருப்பதும் இந்த ரெண்டுமே காரியத்தை கெடுக்கக்கூடிய விஷயங்கள். இது ரெண்டுத்துல நீ எதை சூஸ் பண்ண அப்படின்னு கேட்கிறான். அதனை அதிகமாக பார்ப்பது இல்லை பார்க்காமல் இருப்பது அப்படின்னா அது இவர் என்ன கிருஷ்ணரை அதிகமாக பார்த்து கொண்டே இருக்கின்றாரா அப்படி அர்த்தம் கிடையாது. கிருஷ்ணருடைய வீரம், பராக்கிரமம், அவருடைய தகுதிகள், இதையெல்லாம் இருக்கிறத விட நீ அதிகமா பார்க்கிற. அங்க ஒண்ணுமே இல்லை, ஆர் குறைவாக இருக்கின்றது. அண்டு மற்ற ராஜாக்களை கம்பேர் பண்ணும்போது அது சிறியதாக இருக்கின்றது. ஆனா நீ அதை அதிகமாக பார்க்கிற அப்படி எடுத்துக்கணும். இது பார்க்காமல் இருப்பது அப்படின்னா மற்ற ராஜாக்கள் கிட்ட இருக்கின்ற திறமை, தகுதி அப்படின்றதெல்லாம் இருக்கு இல்லையா, இதையெல்லாம் நீ பார்க்காம இருக்க. அதைத்தான் சொல்றான், அதிகமாக பார்ப்பது பார்க்காமல் இருப்பது ரெண்டுமே காரியத்தை கெடுக்கும். இதுல எதை நீ மேற்கொண்டாய் அப்படின்னு கேட்கறான். ஸோ இதுதான் பேஸ். அதாவது கிருஷ்ணரை விட தகுதியானவர்கள் இங்கு வந்து ஏராளமான பேர் இருக்கின்றார்கள் அப்படின்னு. தகுதினா எந்த விதத்துல தகுதி? பீஷ்மர் என்ன சொல்றார், ஆச்சாரியன், ரித்விக்கு, சம்பந்தி, ஸ்தானகன், அதுக்கப்புறமா சிநேகிதன், அரசன், இந்த 6 பேர்கள் வந்து பூஜிக்க தகுந்தவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த 6 பேர்ல இதையெல்லாம் என்னென்ன குவாலிஃபிகேஷன், யார் யாருக்கு என்னென்ன இருக்கு அப்படின்னு இப்ப எடுத்து வேலாவாரியா பேச போறான் சிசுபாலன். அடுத்தது சிசுபாலன் சொல்றான், இங்க வந்து மகாத்மாக்களான ராஜாக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படி இருக்குச்சு அவங்களையெல்லாம் நீ விட்டுட்டு கிருஷ்ணனை அந்த முதல் மரியாதைக்கு பூஜைக்கு தகுந்தவர் அப்படின்னு முடிவு பண்ண இல்லையா, இது ரொம்ப ரொம்ப தப்பு தர்மா அப்படின்னு சொல்றான்.
அதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது இதுல சிசுபாலன் அவனுடைய ஏமாற்றம், ஆறு அவனுடைய வேண்டவர்களுக்கு ஏற்பட்ட ஏமாற்றம், இதையெல்லாம் அப்படியே மூடி மறைச்சி ஏதோ மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்துட்டா மாதிரியும் மற்றவங்களை அவமரியாதை செய்தா மாதிரியும், எனக்கு ஒன்றும் இல்லைங்க பாருங்க, மற்றவங்களைத்தான் வந்து தர்மர் இந்த மாதிரி பண்ணியிருக்கார் இப்படின்னு அப்படியே தள்ளி விடுற டாக்டிஸ் இருக்கு பாருங்க. இதைத்தான் இங்க ஃபாலோ பண்றான். கிருஷ்ணரை விட மகாத்மாக்களான ராஜாக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்படி இருக்குச்சு நீயே அவரை சூஸ் பண்ண, அவர் மேல் உள்ள பிரியத்தினாலா, அவர் மேல இருக்கின்ற அபிமானத்தினாலா, அதனால தான் கிருஷ்ணர் தான் எல்லாவற்றுக்கும் மேலானவர் அப்படின்னு நீ முடிவு பண்ணியா தர்மா அப்படின்னு கேட்கறான் சிசுபாலன். அடுத்தது சிசுபாலன் தர்மருக்கு அட்வைஸ் பண்றான். பாண்டவர்களே, நீங்கெல்லாம் சின்ன பசங்க, தர்மம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சூக்ஷ்மமானது, நுட்பமானது, அது உங்களுக்கு தெரியாது. யாரு? சிசுபாலன் தர்மரை பார்த்து சொல்றான். தர்மர் மட்டும் இல்ல, அந்த 5 பேரையும். சரி, எப்படி அவங்களுக்கு வந்து தர்மம் தெரியாது அப்படின்னா டகால்னு இப்படி போட்டுட்டான். நீங்கள்லாம் சின்ன பசங்க, வயதில் சிறியவர்கள், நாங்களெல்லாம் வயதில் மூத்தவர்கள், எங்களுக்கு வந்து அறிவு அனுபவம் இதெல்லாம் நிறைய இருக்கின்றது, உங்களுக்கு குறைவு அப்படின்றதுக்காக இவர்களையெல்லாம் அந்த வயசை வச்சு நீங்களெல்லாம் சிறுவர்கள், உங்களுக்கு தெரியாது அப்படின்றான். சொல்லிட்டு பீஷ்மர் அவரும் வந்து அந்த அறிவு கம்மியா இந்த மாதிரி நடந்து கொண்டார் அப்படின்றான். ஏன்னா ஏற்கனவே பீஷ்மரை வந்து அவன் அவதூறு பேசிவிட்டான், நதியின் மைந்தன் அப்படின்னு. ஆனா இப்படி இங்க சொல்ற சிசுபாலன் தான் பின்னாடி இதே பீஷ்மருக்காக அப்படியே வருத்தப்படுற மாதிரி நடிக்க போறான் பாருங்க. இதுதான் சொல்றது, அந்தந்த நேரத்துல அந்தந்த வார்த்தைகளை மட்டும் கவனிக்கும் போது இது ஏதோ நியாயம் மாதிரி தோணுதே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா கன்சிஸ்டன்சி அப்படின்றது எங்கேயுமே இருக்காது. இந்த அயோக்கியர்களுடைய பேச்சை வந்து முழுசும் நம்ம ஆராய்ந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஏகப்பட்ட முரண்கள் இருக்கும். ஆனா அப்படியே ஏத்த இறக்கமா நரம்ப புடைக்க பேசும்போது நாம் அப்படியே மயங்கி விடுகின்றோம். அதனால என்ன அங்க அப்படி சொன்னாரே இங்க மாத்தி சொல்றாரே அப்படின்றத பத்திலாம் நம்ம வந்து யோசிக்கிறதே கிடையாது. இப்போ நேரடியா பேசுகின்ற பேச்சிலேயே இவ்வளவு முரண்கள் இருக்கும் பொழுது இதையே நாம கவனிக்கிறது இல்லை அப்படின்னும் போது, அதுக்கப்புறம் அன்னைக்கு அப்படி பேசினாரே இன்னைக்கு இப்படி பேசினாரே அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம ஞாபகம் வச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்க முடியுமா? இதுதான் இந்த வக்கர புத்திக்காரர்கள் அயோக்கியர்கள் அவர்களது ஸ்ட்ரென்த்தாக இருக்கின்றது. இப்போ தர்மரை பார்த்து சிசுபாலன் கேட்கிறான், தர்மா, உன்னை போல ஒரு தர்மவான் மற்றவங்களுடைய பிரியம், அதாவது கிருஷ்ணருடைய பிரியம் அபிப்பிராயம் அவன் மேல வர வேண்டும் அப்படின்றதுக்காக அதை சொல்றான், மற்றவர்களுடைய பிரியத்துக்காக இந்த மாதிரி ஒரு காரியத்தை நீ செய்யலாமா?
எப்படிங்க? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாண்டவர்கள் நீங்கள்லாம் சின்ன பசங்க, தர்மம் நுட்பமானது, உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொன்ன அதே வாயால டகால்னு சொல்றான், தர்மா எவ்வளோ பெரிய ஒரு தர்மவான், நீ இந்த மாதிரி செய்யலாமா அப்படின்னு. எப்பேற்பட்ட முரண் பார்த்தீங்களா? அடுத்தது என்ன சொல்றான், பீஷ்மர் உலகத்தாரால் அவமதிக்கப்படுகிறார். ஏ எப்பா, உலகத்தார் அவமதிக்கல, நீ தான் அவமதிச்ச. இப்பதான் ஒரு நிமிஷம் கூட ஆயிருக்காது, நீ தான் முதல்ல சொன்ன அவர் வந்து நதியின் மைந்தன் அப்படின்னு. அதுக்கப்புறம் அறிவு குறைந்து இந்த மாதிரி நடந்து கொண்டார் அப்படின்னு சொன்னதும் இதே வாய் தான். இப்ப சொல்றான் பீஷ்மர் உலகத்தாரால் அவமதிக்கப்படுகின்றார். ஐயோ பாவம், பீஷ்மருக்காக ரொம்ப தான் வருத்தப்படுகின்றான் சிசுபாலன். இப்ப புரியுதுங்களா, ஒரே நேரத்திலேயே எவ்வளவு முரண்பாடுகள் இருக்கின்றன அப்படின்னு. எப்பா இப்பதானப்பா சொன்னேன் அந்த பீஷ்மர் அறிவில் குறைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அவரை வந்து உலகம் அவமதிக்குது அப்படின்னு சொன்னா என்ன, நீ தான் உலகம்னு நினச்சிட்டியா அப்படின்னு டகால்னு யாராவது கேட்டிருக்கணும். ஆனால் அது அப்படியே ஃப்ளோவாக போயிட்டு இருக்குது சிசுபாலனுடைய அந்த வக்கரமான பேச்சுக்கள். இப்போ சிசுபாலன் என்ன பண்றான், அந்த பீஷ்மர் முதல்ல சொன்னார் இல்லையா, அந்த ஆச்சாரியன் ரித்விக் அப்படின்லாம் சொன்னார் இல்லையா, ஸோ அதை ஒவ்வொன்றா எடுத்து அவன் தரப்பு நியாயத்தை ஆர் அநியாயத்தை எடுத்து சொல்கிறான். இத்தனை பேர் ராஜாக்கள் வந்திருக்கோம், நீ வந்து இந்த முதல் மரியாதை பூஜை செய்வது அப்படின்றது கிருஷ்ணருக்கு, அந்த கிருஷ்ணர் ராஜாவா? ராஜாவே இல்லாத கிருஷ்ணன் எப்படி வந்து ஒரு ராஜனுக்கான பூஜையை ஏற்றுக்கொள்ள தகுதியானவன் ஆகின்றான்? எப்பா அவர் தான் ராஜாவே இல்லையப்பா, அப்புறம் எப்படிப்பா ராஜாவுக்கு செய்ய வேண்டிய பூஜையை நீ அவங்களுக்கெல்லாம் செஞ்சு நிற்கிற, இத்தனை ராஜாக்களை நீங்க முன்னாடி வச்சுக்கணும், இது சரியா அப்படின்னு கேட்கறான். அடுத்தது, ஓ ஒருவேளை வந்து கிருஷ்ணன் வயதில் மூத்தவன் அப்படின்றதுனால வந்து நீ அவனுக்கு பூஜை பண்றதா இருந்தால், இருங்க இருங்க, அதுவும் தப்பு. ஏன்னா கிருஷ்ணருடைய தந்தை வசுதேவர் அவர் வந்திருக்கார், அவரும் இங்கே தான் இருக்கார். அப்பா இருக்கும் பொழுது, ஏன்னா பையனை விட அப்பா தானே மூத்தவரா இருப்பார், அப்போ அப்பாவுக்கு தானே அந்த மரியாதை செஞ்சிருக்கணும், மகனுக்கு எப்படி நீ அந்த மரியாதையை செய்கிற, இது எப்படி அந்த கிருஷ்ணன் ஏத்துக்கிட்டான் அப்படின்றான் சிசுபாலன். அடுத்ததா கேட்கிறான், சரி ஒருவேளை கிருஷ்ணனை வந்து உன்னுடைய ஆச்சாரியன் அப்படின்னு நினைக்கிறியா? எப்படி தர்மா, நியாயமா அது? ஆச்சாரியன்னா துரோணர் இருக்கார், வந்திருக்கார், அவரு தானே உண்மையில உனக்கு ஆச்சாரியன். அப்போ ஆச்சாரியனும் கிடையாது கிருஷ்ணன். எந்த விதத்துல நீ எப்போ கிருஷ்ணனுக்கு முதல் மரியாதையும் பூஜையும் கொடுக்கின்றாய்? எப்படி பார்த்தாலும் சரி வர மாட்டுது. இல்ல ஒருவேளை கிருஷ்ணனை வந்து ரித்விக்கு அப்படின்னு நினைக்கிறியா? அப்போ வேதவியாசர் வந்திருக்காரு, அவரை விடவா ஒரு ரித்விக்கு? அப்புறம் அவரை விட்டுட்டு நீ கிருஷ்ணனுக்கு போயிட்டு அந்த முதல் மரியாதை பூஜை அப்படின்றதெல்லாம் நியாயமா? அதாவது அந்த 6 சொன்னார் இல்லையா, அதுல ஒவ்வொன்றா எடுத்து எதுலேயுமே வந்து கிருஷ்ணன் முதன்மையானவர் கிடையாது அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ண பார்க்கறான் சிசுபாலன். இதெல்லாம் வந்து டேக்கன் அவுட் ஆஃப் கான்டெக்ட் அப்படின்னு தான் சொல்லணும். அவனுக்கு எதெல்லாம் சாதகமாக இருக்கின்றதோ அதை மட்டுமே அவன் எடுத்துட்டு வரான். சரியா? அவர் வந்து மூத்தவர் கிடையாது, ஏன்னா வசுதேவர் இருக்காரு, ரித்விக்கு கிடையாது, ஆச்சாரியன் கிடையாது, இதோ இவங்கெல்லாம் இருக்காங்க இப்படின்னு அவன் தரப்பு அநியாயத்தை எடுத்து சொல்லி கொண்டிருக்கின்றான் சிசுபாலன். அடுத்தது சிசுபாலன் பேசுறான் பாருங்க. ஆண்களில் சிறந்தவர் சந்தனு புத்திரர், அவர் நினைக்கும் பொழுதில் மட்டுமே மரணம் வரும் அப்படின்ற வரத்தை வாங்கியவர் பீஷ்மர் இருக்க, அவரை விடவா வந்து கிருஷ்ணர் தகுதியானவரா போயிட்டாரு. இதே வாய்தான் பீஷ்மரை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அசிங்கப்படுத்தியது. நதியின் மைந்தன் அப்படின்றான், அறிவில் குறைந்தவர் அப்படின்றான். ஆனா இப்ப நாடானா அப்படியே வானளாவ புகழ்கின்றான், ஆண்களில் சிறந்தவர், அவர் நினைக்கும் போது மட்டும்தான் மரணம் வரும், அப்படிப்பட்ட வரத்தை வாங்கியவர். அந்த பீஷ்மர் இருக்கும்போது நீ கிருஷ்ணனை எப்படி நீ முதல் மரியாதைக்கு தகுதியானவராக நினைக்கலாம் அப்படின்னு. அடுத்தது கேட்கிறான் பாருங்க, அதே ஆண்களில் சிறந்தவன் யார சொல்றான் அப்படின்னா, ஆண்களில் சிறந்தவன் அரசர்க்கு அரசனுமாகிய துரியோதனன் அப்படின்றான். இங்க இந்த ராஜசூய யாகம் நடப்பதே நம்ம யுதிஷ்டர் வந்து அரசர்களுக்கெல்லாம் அரசன் அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்காகத்தான். ஆனா போற போக்கில் என்ன சொல்றான் பாருங்க, ஆண்களில் சிறந்தவன் அரசருக்கு அரசனுமாகிய துரியோதனன் இருக்கின்றான். அடுத்தது பரதகுலத்தின் ஆச்சாரியனாகிய கிருபர் இருக்கின்றார். கூடவே சொல்றான், ராஜாக்களில் சிறந்தவரான பீஷ்மக ராஜா, ஏகலவ்யன், சல்லியன் இவங்கெல்லாம் இருக்காங்க. அடுத்தது கர்ணன், அவனை மாதிரி ஒரு வீரனை பார்க்க முடியுமா? இங்க இருக்கும் அரசர்களிலெல்லாம் அவன் மிகச்சிறந்த வீரன். அதை விட பரசுராமருக்கு மிகவும் உகந்த சிஷ்யன். இவங்களை எல்லாம் விட்டுட்டு நீ கிருஷ்ணரை போயிட்டு பூஜைக்கு தகுந்தவர் அப்படின்னு நினைக்கிறீ, இது நியாயமா தர்மா அப்படின்னு கேட்கிறான் சிசுபாலன். இப்ப சொல்றான், அதாவது அந்த 6 பேர் பூஜைக்கு தகுதியானவர்கள் பீஷ்மர் சொன்னார் இல்லையா, அதுல ஒவ்வொன்றா முக்கியமான விஷயங்களை மட்டும் எடுத்து அப்படி இல்லை அப்படின்ற மாதிரி இவனுடைய ஆர்கியூமெண்ட்டை வச்சுட்டு கிருஷ்ணர் அப்படி பார்க்கும்போது ஆச்சாரியனும் இல்லை, ரித்விக்கும் இல்லை, அரசனும் இல்லை. அப்போ எந்த கேட்டகரியிலுமே வராத கிருஷ்ணனுக்கு நீ வந்து பூஜை செய்கின்றாய் அப்படின்னும் போது அவருக்கு உன்மேல் பிரியம் வர வேண்டும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காகத்தான் இருக்க முடியும் தர்மா. அப்படி இல்லைன்னா எங்களை எல்லாம் அவமானப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே நீ எங்க எல்லாருக்கும் அழைப்பு அனுப்பி நான் வந்து ராஜசூய யாகம் செய்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த தகுதியும் இல்லாத இந்த கிருஷ்ணனுக்கு நீ பூஜை செய்கின்றாயா?
இப்ப சொல்றான், அதை பீமசேனன் போகும்பொழுது இவனே வந்து அவரை மகிழ்ச்சியுடன் வரவேற்று வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கப்பம் அதை வந்து எல்லாம் கொடுத்து அனுப்புகிறான். அதுக்கு காரணம் சொல்றான் இங்க சிசுபாலன், நாங்கெல்லாம் கப்பம் கொடுத்தோமே, எதுக்கு உங்களுக்கு பயந்துட்டோம் அப்படின்னு நினைச்சா, இந்த தர்மன் தர்மப்படி ஆட்சி நடத்துவான், தர்மப்படி நடந்து கொள்வான், அதனால அவன் அரசர்க்கரசன் அப்படின்றத நாங்க ஏற்றுக்கொண்டு கப்பம் கட்டினோமே தவிர உங்களுக்கு பயந்து கிடையாது, அதை ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்றான் சிசுபாலன். எல்லாத்தையும் சொல்லிட்டு இந்த தர்மன் தர்மப்படி நடக்கவில்லை, எங்களையெல்லாம் அவமரியாதை செய்து விட்டான், அதனால இனிமே இவன் தர்மவான் அப்படின்றது செல்லாது, இவர்கள் அசக்தராகிவிட்டார்கள். அதாவது அசக்தர்னா சக்தி இல்லாதவர்கள், பயந்தாங்கொள்ளிகள் ஆகிவிட்டார்கள். கிருஷ்ணனை பார்த்து சொல்றான், கிருஷ்ணா உனக்கு தகுதி இல்லாத இந்த பூஜையை நீ ஏற்றுக்கொள்கிறாயே, அது எப்படிப்பட்டது தெரியுமா? யாகத்திலே இருந்த ஹவிசு எங்கேயோ தரையில விழுந்து கிடக்க அதை ஒரு நாய் கவ்வி தின்கிறது போல அப்படின்றான். எவ்வளவு கொடிய சொற்கள் இல்லையா? வெறுப்பு, உடம்பு முழுக்க வெறுப்பும் பொறாமையுமே இருக்கின்றது சிசுபாலனுக்கு. அதுதான் இங்கு வெளிப்படுகின்றது. இத்தனை ராஜாக்கள் இருக்கின்றோம், இதற்கு நடுவில் எந்த விதமான தகுதியுமே இல்லாத கிருஷ்ணா, நீ இந்த பூஜையை ஏற்றுக்கொண்டாய் அல்லவா? இது எப்படி இருக்கு அப்படின்னா, ஆண்மை இல்லாதவன் திருமணம் செய்து கொள்வதைப் போலவும், கண்கள் இல்லாதவன் ஒரு உருவத்தை பார்க்கணும் அப்படின்றது நினைப்பது போலவும் இருக்கின்றது. ராஜாவாக இல்லாத நீ ராஜாக்களுக்கான மரியாதையை ஏற்றுக்கொள்வது அப்படின்றான். சொல்லிட்டு தர்மர், பீஷ்மர், வசுதேவர் இவங்க 3 பேரும் எப்படி இருக்காங்க அப்படின்றது தெரிந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சபையிலிருந்து கிளம்புகின்றான் சிசுபாலன். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.